இன்னைக்கு இந்த சந்தையில் சக்தி அண்ணா எடுத்த மாடுகள் பற்றி நம்ம பார்த்துக்கலாம். எத்தனை மாடுகள் எடுத்திருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் லைனாக நின்றுட்டு இருக்குங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சக்தி அண்ணா எடுத்த மாடுங்க. மொத்தம் எத்தனை மாடு எடுத்திருக்காருன்னு தெரியல, கேட்டுடும். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்குண்ணா.
அண்ணா இன்னைக்கு நம்ம வழக்கம் போல் ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்குங்கண்ணே. இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்க?
ஆமாண்ணா. பிராண்டுலேயே முப்பத்தஞ்சு மாடு எடுத்திருக்கேன்.
பிராண்ட்லேயே முப்பத்தஞ்சு மாடல் எடுத்திருக்கீங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்க இல்லைங்களா, அது இதுதான் பாருங்க.
ஆமாங்கண்ணே. ஆ எல்லாமே அப்படி தான் எடுத்திருக்கீங்களா?
எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஏன்னா இனிஷியல் போட்டுருந்தாலும் அவங்கவுங்க மாடுங்களா?
ஆமாண்ணா,
ஆஹா மொத்தம் எத்தனை முப்பத்தஞ்சு மாடுங்களா?
முப்பத்தஞ்சு மாடுங்கண்ணா.
ஆ சும்மா ஜம்முன்னு இருக்காங்க.
எல்லாம் பிராண்டு குவாலிட்டி.
ஆ ஆ சரிங்க சரிங்க. என்னென்ன ஊர் போகிறாங்க இன்னைக்கு?
அண்ணா இன்னைக்கு எல்லாமே பொள்ளாச்சி போகிறாங்க, அப்புறம் கோயம்புத்தூர் போகிறாங்கண்ணா,
சரிங்கண்ணே. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், கேரளா அப்படி போகும் இல்லைங்களா?
கேரளா போகிறாங்க, ஒன்று ஒசூர் ரெண்டு மாடு போகிறாங்க, அப்புறம் திருப்பத்தூர் ஒரு மாடு.
ஒசூர் ரெண்டு, இந்த பக்கம் திருப்பத்தூர் ஒன்று, சென்னை பக்கம் ஏதாவது போச்சுங்களா?
சென்னை வந்து வந்திருக்காங்க, இன்னும் எடுக்கல, இதுக்கு மேலே தான் எடுக்கணும்.
ஆ ஆ
இது பாருங்கள், எல்லாமே பிராண்ட் டாப் குவாலிட்டி பிரீட் மாடு.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்க சார்.
இந்த மாடு பாருங்க, தலையீத்து தான்.
நல்லா ஹைட்டாக இருக்காங்க.
ஆமாங்க, நாலு பல்லு.
ஆ ஆ
எப்படி குவாலிட்டி பாருங்க.
என் மாட்டு பின்னாடி கொஞ்சம் நில்லுங்க, பார்த்துங்க மக்களே. சக்தியனோட மாடு ஹைட்டாக இருக்குது. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
மார்க்கெட்லேயே பெரிய மாடு இதுதாங்கண்ணா.
ஆ ஆ ஆ சும்மா ஜம்முன்னு இருக்கு.
அதிகம் சொல்ல மாட்டோம், மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டிங்க தான் பேசுகிறத விட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. இவங்க தலையத்துங்களா எப்படிங்க?
இன்னும் தலையீத்துங்கன்னா இன்னும் வந்து ஒரு வாரம் ஆகும்.
தலையத்து. ஆ ஆ ம் ம்
ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டியே கிடக்கும்.
இருபத்தஞ்சி டு முப்பது லிட்டர் கேரண்டியாக இருக்கும். தலையத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இந்த மாடு வந்து அது வந்து நாலு பல்லுங்கன்னா இது ஆறு பல்லு, ரெண்டாவது இது.
பல்லுங்கண்ணே? ஆறு பல்லு ரெண்டாம் ஏத்து.
ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் இது ரெண்டு மாடு ஒரு கேரண்டியாக கிடக்கும்.
ரெண்டு மாடு சேர்ந்து ரெண்டு மாடு சேர்ந்து அப்போ எவ்வளோ சொல்கிறீங்க?
ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு ஐம்பது லிட்டர் ஐம்பதாயிரம் லிட்டர் குறையாது.
ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு லிட்டர் குறையாம வரும்.
ஆமாங்கண்ணா.
இவங்களுக்கு எத்தனை பல்லுண்ணே?
இவங்க வந்து நாலு பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா.
இவங்க ஆறு பல்லு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
ஆ ஆ ஆஹா இது வரேன் வரேன் வந்துடுறேன் வரேன்.
இவங்க தலையீத்து ரெண்டு மாடு, தலையீத்து ரெண்டு பல்லுங்கண்ணா இது.
இவங்க தலையத்து ரெண்டு பல்லு. கண்ணு போட்டாங்களா?
ஆமாங்க, இது தலையீத்து ரெண்டு பல்லு.
ஆ சரிங்க. இவங்க கண்ணு போட்டாங்களா? ஒயிட் பேட்ச் மாடுங்க
ஆ கண்ணு போட்டாங்கண்ணா.
கண்ணு போட்டாங்க.
இது கண்ணு போட்டாங்கண்ணா. இது இப்போ தான் கண்ணு போட்டிருக்காங்க
இவங்களும் கண்ணு போட்டாங்க. இவங்க சந்தையில் தான் கண்ணு போட்டிருக்காங்க. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா. அது பொட்டை கண்ணு போட்டிருக்காங்க.
சரி, நீங்கள் ஒரு தடவை எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிவிடுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ சரிங்க.
இது இது வந்து ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ ஆஹா சரிங்க சரிங்க.
நல்லா டாப் குவாலிட்டி பிரீடு, ஜெர்மன் பிரீடு மாடுங்கண்ணா.
நல்லா டாப் குவாலிட்டி.
தலை பாருங்க எப்படின்னு பாருங்க.
ஸோ ஜம்முன்னு இருக்காங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க.
ரெண்டு ரெண்டு மாடு தலையும் ஒரே மாதிரி இருக்கு மாதிரி, அக்கா தங்கச்சி மாதிரி ரெண்டு மாடும்.
ஆஹா அப்படிங்க ஆ, ஆ.
பாருங்க எப்படி தலை பாருங்க.
ஆ, நான் ரோடு முன்னாடி போய் காட்டுறேன் எப்படி இருக்கான்னு சொல்லி.
ஆ பாருங்க, அந்த மாடும் பாருங்க, அதே மாதிரி தான்.
ஆமாம், இவங்களும்.
தலை பாருங்க, எந்த அளவுக்கு ப்ரீடுங்கிறது பாருங்க.
ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
அதே மாதிரி இந்த மாடு பாருங்க, இது சென மாடுங்கண்ணா.
ம், ம். சென மாடு கொஞ்சம் குள்ளமாக இருக்காங்களாட்டு.
இது ஆமாண்ணா, இது கொஞ்சம் சைஸ் கம்மி தான். ஆனால் வந்து பால் கறக்கும், நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய மாடு.
ஆ. ம். ஆஹா. சரிங்க, சரிங்க.
இது வந்து ரெண்டுமே வந்து கண்ணு மாடு.
ம்.
இல்லை, இது சென மாடு, இது கண்ணு மாடுங்கண்ணா.
இவங்க சரிங்க, சரிங்க.
பாருங்க.
ஆ. எப்படி இவ்வளோ ஹைட்டாக பொறுக்கி எடுத்தீங்க? ஒரு மாடு மட்டும் இப்போ நம்ம நடுத்தரமான மாடை பார்த்துருக்கோம்.
ஆமாண்ணா, இது பாருங்க, இந்த மாடு பாருங்க, எவ்வளோ ப்ரீடுங்கிறத பாருங்க.
எல்லா மாடுமே நல்லா ஹைட் ஹைட்டாக இருக்காங்க. ஆ, ஆ.
இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி ஆகும். தலையீத்து ரெண்டு பல்லு.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
இது சென மாடுங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
ம், ம்.
மடி எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. காம்பு இடைவெளி பாருங்க, நல்லா கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
சரிங்க. ம். ம்.
இது கண்ணு போட்டிருக்கு.
ம்.
இது வந்து இது சென மாடு, இது கண்ணு மாடுங்கண்ணா.
ம். ம், ம்.
நல்லா சைஸ் பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க.
நல்லா பெரிய சைஸ்.
இது ரெண்டே பல்லுங்கண்ணா, இப்போ தான் பல்லு போட்டுருக்கு, ரெண்டு பல்லு.
ஆஹா.
இது பாருங்க, நல்லா குவாலிட்டியான மாடு தான் பாருங்க.
ஆ, ஆ.
இது ரெண்டாவது ஈத்து. ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் கேரண்டி கறக்கும்.
சரிங்க.
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
அடேங்கப்பா! நல்லா பறந்து விரிஞ்ச மாதிரியே வருவாங்களாட்டுருக்கே.
ஆமாம் பாருங்க, நல்லா அகல மாடு.
நல்லா அகலம். நல்லா அகலம், முதுகு அகலம் நல்லா பெருசா இருக்கு.
ஆமாண்ணா,
ஆ, ஆ. அண்ணா வணக்கம். <laughs> இவங்க ரெட்டை மடியாட்டிருக்கே.
ஆமாண்ணா, இவங்கெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் வருவாங்கண்ணா. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுனா பால் நல்லா கொடுக்கும்.
ஆ, ஆ. ஆ. நல்லா ரெட்டை மடி, நல்லா ஹைட் வெயிட் இருக்காங்க. ஆ, ஆ. சரிங்க.
இது கண்ணு மாடுங்கண்ணா, இது கண்ணு மாடுங்கண்ணா, ரெண்டு கண்ணு மாடு.
ஆ. ரெண்டுமே கண்ணு மாடு. ரெண்டுமே சேர்ந்து எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆமாண்ணா, ரெண்டுமே தலையீத்து மாடு தான். எல்லாம் ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா, ரெண்டு சேர்ந்து.
ஆஹா. சரிங்கண்ணே.
பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறது நீங்களே பாருங்க. மாடு தரமான மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ.
நம்ம அதிகம் சொல்ல மாட்டோம், நீங்கள் மாட்டை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் ஃபார்ம் டைப் தான்.
ம். சரிங்கண்ணா.
வீட்டு யூஸுக்கும் வச்சுக்கலாம். ஒரு மாடு ரெண்டு மாடு வேணுங்க எடுத்துக்கலாம், ஒரு பத்து மாடு வேணுங்கிறதையும் எடுத்துக்கலாம்.
ம், ம். ம், ம்.
மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறது பாருங்க.
சரிங்க. நான் அப்படியே மாட்டோட முகத்தை பார்த்துட்டு வந்துடுறேண்ணே.
டேய் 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 ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுங்க சார்.
ஆ. இன்னும் நல்லா பெரிய சைஸாக இருக்காங்க. கொம்பு வச்ச மாடுங்க.
ஆமாம்,
ஆ.
ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுங்க.
Live ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா.
ஏ கொஞ்சம் கொஞ்சம். ஹே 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 அக்கா அக்கா ஹே ஆ காலைல வந்துட்டேங்க.
காலையில வந்துட்டீங்களா? அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கினா அந்த பக்கம் போய்
ஆ சக்தி உங்களுக்கு தொடர்பு எண் சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. இது வாட்ஸ்அப் இருக்குங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்கண்ணே சரிங்க. நம்ம வா வாரம் ஆச்சுன்னா வியாழக்கிழமை வந்து ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை, ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா கிருஷ்ணகிரி காரிமங்கலம் மாட்டு சந்தைங்கண்ணே, வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஆ
இந்த மூணு மார்க்கெட் வந்து நாங்கள் ரெகுலராக போகிறோங்கண்ணா. சே வெள்ளிக்கிழமை சேலம் மார்க்கெட் நம்ம ஊர் சந்தை, அது நாங்கள் அங்கே தான் இருப்போம்.
நம்பூர் சந்தை. ஆஹ அங்கே தாங்க இருப்போம். மற்ற சந்தைக்கு நாங்கள் சந்தையில் இருக்கோம், அங்கே இருக்க மாட்டோமா அப்படின்றது.
பாருங்க எந்த அளவுக்கு மாடு பாருங்க, தரமான மாடு தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்கண்ணே. ஆ ஆ
நம்பி வாங்க, நம்பிக்கையான பொருளை தான் எடுத்து கொடுப்போம் நாங்கள்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ
ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு நம்ம வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தரமாக தான் இருக்கும் பாருங்க.
ம் ம்.